ஹலோ, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் அயோத்தியாவில் ராமர் கோவிலில் பிராண பிரதிஷ்டை பண்ண அன்னைக்கு இருந்த கோச்சார கிரக நிலைகளை பற்றி பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாவது வருஷம் ஜனவரி மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியாவில் பகல் பதினொன்று முப்பது மணிக்கு ஸ்ரீராமர் கோவிலில் பிராண பிரதிஷ்டை நடந்தது. அப்போ இருந்த கோச்சார கிரக நிலைகளை பற்றி தெளிவாக பார்க்க போகிறோம். அந்த கோச்சார கிரக நிலைகளோட ராசி சார்ட் ஸ்க்ரீனில் தெரியுது, பார்த்துக்கோங்க. இந்த ராசி சார்ட்டில் பார்த்தீங்கன்னா லக்னம் மேச லக்னம், லக்னத்திலேயே குரு, ரெண்டில் சந்திரன், சந்திரன் மூலத்திரிகோண பலத்தில் இருக்கார், ஆறில் கேது, பன்னெண்டில் ராகு, ஒம்போதில் செவ்வாய் சுக்கிரன் புதன், பத்தில் சூரியன், பதினொன்றில் சனி. இப்போ இந்த கோச்சார கிரக நிலைகளை பாருங்க. குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை ஆயிருப்பாங்க. குருவும் செவ்வாயும் பரிவர்த்தனை. குரு பூரண திக்பலமாக இருப்பார். செவ்வாய் பார்த்தீங்கன்னா திக்பலத்துக்கு பக்கத்தில் திக்பலத்தை நெருங்கிக்கிட்டு இருப்பார். சூரியன் பூர்ண திக்பலம். சந்திரன் சந்திரன் பார்த்தீங்கன்னா மூலத்திரிகோண பலம், ரிஷபத்தில் மூலத்திரிகோண பலம். சனியும் கும்பத்தில் மூலத்திரிகோண பலம். சனியும் சந்திரனும் மூலத்திரிகோண பலம். குரு திக்பலம், சூரியன் திக்பலம், குரு செவ்வாய் பரிவர்த்தனை. இதில் புதனும் சுக்கிரனும் பார்த்தீங்கன்னா செவ்வாய் புதன் சுக்கிரன் இந்த மூணுமே பார்த்தீங்கன்னா குருவோட பார்வையில் குருவோட பார்வையில் இருப்பாங்க மூணு பேரும். கோச்சாரத்தில் அந்த கிரக நிலைகளே பார்த்தீங்கன்னா ஒரு அற்புதமான கிரக நிலைகள் இருக்கும். அந்த கோவில் வந்து பிராண பிரதிஷ்டை பண்ணுற அந்த நேரத்தில் கிரகநிலைகள் அற்புதமாக இருக்குது. இந்த மாதிரி ஒரு உன்னதமான கிரகநிலைகள் இருக்கிற அமைப்பில் தான் பிராண பிரதிஷ்டை நடந்திருக்கு.